விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே இருநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கலில் அதிமுகவில் புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் விழா முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜியின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதிமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு ராஜேந்திர பாலாஜி அதிமுகவின் துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தீவிரமாக களப்பணியாற்ற வேண்டும் எனவும் கட்சியில் உரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்றும் ராஜேந்திர பாலாஜி அவர்களிடம் குறிப்பிட்டார்.
வேண்டும் என்று சொல்லி சொன்ன உடனே நானும் சரி என்று சொன்னேன். எங்களின் சகோதரராக, எங்களின் தம்பியாக, எங்களின் உடன் பிறந்தவர்களாக உங்களை நாங்கள் கருதி உங்கள் வளர்ச்சியிலே பங்கு பெறுவோம் என்று சொல்லி வந்திருக்கின்ற அத்தனை பேர்களையும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய சார்பாக, எனது சார்பாக, விருதுநகர் மாவட்ட கழக சார்பாக வருக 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 என வரவேற்று நன்றியோடு அமர்கின்றேன்.